வணக்கம் எல்லாம், எங்கள் சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறோம். இன்று நாங்கள் NEET UG 2025க்கு MCC round 3 கவனிப்பு முதல் மற்றும் கடுமையான விதிகளை பற்றி பேசப்போகிறோம். இந்த ரவுண்ட் மிகவும் முக்கியமானது. ஒரு தவறு கூட உங்கள் சேர்க்கை வாயில்களை, உங்கள் பணத்தை மற்றும் கூடுதல் ரவுண்டுகளுக்கான தகுதிக்கு பெரும் தீங்கு செய்யும். ஆகவே முழுமையாக கவனமாக கேளுங்கள். முதலில், MCC round 3 கவனிப்பு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தேர்வு நிரல், அதாவது updated seat matrix, இன்னும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகையால் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தை தொடர்ந்து பாருங்கள். இரண்டாவது, முன்பு கிடைத்த இருக்கைகளை விட்டு வெளியேற விரும்பும் மாணவர்களுக்கு இடம் விட்டு வைப்பதற்கான வசதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஆனால் முக்கியமானது, resignation ஆன்லைனில் செய்ய முடியாது. நீங்கள் நேருக்கு நேராக கல்லூரிக்கு சென்று resignation வழங்க வேண்டும். இதை பல மாணவர்களுக்கு கடினமாக இருக்கும். ஆகவே கவனமாக நினைத்து படியுங்கள். இப்போது பதிவு செய்யும் விதிமுறைகளை பார்ப்போம். முன்பு பதிவு செய்திருந்தவர்கள் மீண்டும் பதிவு செய்ய தேவையில்லை. ஆனால் புதியவர்களுக்கு ரவுண்ட் 3க்கு பதிவு திறந்திருக்கும். மேலும் Round 2ல் இருக்கை கிடைத்துவிட்டாலும் செல்லாதவர்கள் இன்னும் தகுதி வாய்ந்தவர்கள். ஆனால் அவள் security deposit மீண்டும் செலுத்தி விரும்பிய விருப்பங்களை நிரப்ப வேண்டும் Round 3ல். இப்போது மிகவும் முக்கியமான விதி, Round 3 படிவத்தின் இறுதி முடிவு. நீங்கள் Round 3ல் இருக்கையை ஏற்றுக்கொண்டால் உங்கள் கவனிப்பு பயணம் இங்கே முடியும். மேலுள்ள MCC மற்றும் மாநில கவனிப்பு இன்னும் உங்கள் கனவு அல்லாதது ஆகிவிடும். நீங்கள் Round 3ல் சென்று அங்குள்ள இடத்தை உறுதி செய்யும் போது மீண்டும் எந்த ஒரு கவனிப்பிலும் பங்கேற்க முடியாது. நீங்கள் Round 3ல் கிடைத்த இருக்கையை விரும்பவில்லை என்றால், நீங்கள் சேர்ந்தாலும் security deposit கைப்பற்றப்படும். ஆனால் நீங்கள் மாநில கவனிப்புக்கு தகுதி பெறுவீர்கள். ஆகவே உங்கள் பணத்தை பாதுகாக்கவும் அல்லது மாநில கவனிப்பு வாய்ப்புகளை தேடவும் நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். ஏற்கனவே ரவுண்ட் 1 அல்லது 2ல் இருக்கை பெற்றவர்கள், Round 3ல் அப்கிரேட் கிடைக்கவில்லை என்றால் பழைய இருக்கை உறுதியானது மற்றும் நீங்கள் கவனிப்பிலிருந்து வெளியேறுவீர்கள். Round 3ல் அப்கிரேட் கிடைத்தால் இரண்டு தேர்வுகள் உண்டு. புதிய இருக்கைக்கு சேர்வது, ஆனால் இதனால் மேலதிக ரவுண்டுகளில் தகுதி இழக்கும். சேராதது, டிபாசிட் இழக்கும், ஆனால் மாநில கவனிப்புக்கு செல்லலாம். இதனால் ரவுண்ட் 3ஐ முடிவு செய்யும் ரவுண்ட் என அழைக்கிறார்கள். இங்கு சேரும்போது திரும்ப செல்ல முடியாது. விருப்பங்களை நிரப்பும் முன் கவனமாக பரிசீலிக்கவும். உங்கள் மாநில கவனிப்பு வாய்ப்புகள், உங்கள் பண பாதுகாப்பு security deposit, உங்கள் நீண்டகால சேர்க்கை குறிக்கோள்கள். எங்கள் அறிவுரை: உங்கள் திட்டத்தை நன்கு அமைக்கவும். உணர்ச்சிமிக்க முடிவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருந்திடவும். டிபாசிட் பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அனைத்து வாய்ப்புகளையும் திறக்கவும்.
இது MCC round 3 NEET UG 2025 கவனிப்பு விதிகளின் முழுமையான விளக்கம். இந்த ரவுண்ட் இறுதி, கடுமையானது மற்றும் பல விளைவுகளை உடையது. ஆகவே உங்கள் நடவடிக்கைகளை புத்திசாலித்தனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் தயவு செய்து லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்கவே மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி. உங்கள் சேர்க்கை பயணத்திற்கு வாழ்த்துக்கள்.